Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் வீட்டுக்கு வரும்போது எல்லாருக்கும் ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. அரசி இந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் இன்றைக்கி தான் முதல் டைம் நம்ம பாண்டியன் எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு கோமதி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா காதில் விழப்போகுதாத்த அப்படின்னு நம்ம ராஜி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்கிற, பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுக்காம சூடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நம்ம கோமதி பிரித்து கொடுத்தா அவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் மீனா ஆஃபீஸ்ல இருந்து வராங்க. இப்போது அவங்க ரொம்ப டல்லாக இருக்காங்க. என்னாச்சுப்பா மீனா, ஏன் டல்லாக இருக்க அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்குறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, எங்கள் ஆஃபீஸில் லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொல்லி ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால உனக்கு எதுவும் பிரச்சனையாப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை மாமா அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது கதிரும் நம்ம செந்திலும் வீட்டுக்கு உள்ளே வராங்க. அப்போதான் மீனாவுக்கு ஒரு விஷயம் தோணுது, இப்போவே பேசிடலாம் அப்படின்னு. இல்லை மாமா, அவர் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே நிறைய பணம் வந்து கடன் வாங்கி லஞ்சம் கொடுத்து தான் அந்த வேலைக்கு வந்திருக்காரு. இப்போ கடன் வாங்கின இடத்துல வேலைக்கு தான் போயிட்டியப்பா அப்படின்னு பணம் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க இல்லையா, அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்காக இங்கே லஞ்சம் வாங்குறதுக்கு கை நீட்டிட்டாரு. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் அவர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எதுக்குமே அப்ளை பண்ண முடியாது, எழுத முடியாது, கவர்மெண்ட் வேலைக்கே போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பணம், அதாவது லஞ்ச பணம் கொடுத்து நமக்கு ஒரு வேலையை வாங்குறதுங்கிறது சட்டவிரோதமான விஷயம் மட்டும் கிடையாது, மனசாட்சிக்கு துரோகம் பண்ணுற மாதிரி, நம்மக்கிட்ட இல்லாத திறமையை பணம் கொடுத்து திறமை வாங்குற மாதிரி. நம்ம சின்ன வயசுலேருந்து ஸ்கூலுக்கு போகிறது, ஸ்கூலில் கிடைக்காத அறிவை பணத்தை கொடுத்து அறிவை வந்து வாங்கிட முடியாதுல்ல. அந்த வேலைக்கு நம்ம தகுதியானவங்களான்னு செக் பண்ணுறதுக்காக தானே எக்ஸாம்லாம் நடக்குது. அது நம்ம தப்புப்பா, பணம் கொடுத்து வேலை வாங்குறதுங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா கதிரு, ராஜிக்கே ஏதோ போலீஸ் வேலை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கல, இந்த மாதிரி லஞ்ச பணம் இது கொடுத்து வேலை வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா இதோட விட்டுடுறா, நான் அதுக்கு ஒருபோதும் ஒத்துக்கவே மாட்டேன். படித்து திறமை இருந்து வேலைக்கு போகிறதா இருந்தால் தாராளமாக போகட்டும் அப்படின்னு. உடனே ராஜிக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks மாமா, கண்டிப்பாக நான் வந்து நல்லா படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி நான் ஃபிசிக்கலாக எல்லா விதத்துலேயுமே ஓகே அப்படின்னும் போது தான் நான் வேலைக்கு போவேன், கண்டிப்பாக பணம் கட்ட மாட்டேன் எந்த ஒரு தருணத்துலையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செந்திலுக்கு வேறு ரொம்ப பயமாக இருக்குது, மீனா வேணும்னே நம்மளை குத்தி காமிக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறா போல இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. சரி எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு உட்காந்து சாப்பிட உட்காடுறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக நம்ம உமையாவும் அவங்க வீட்டுக்காரும் வந்து பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. கல்யாணம் தான் நின்று போச்சுன்னு ஆயிடுச்சு, அதுக்கான பணத்தை, அதுக்கு செலவான பணத்தை திருப்பி கொடுத்தா தானே என் பையனுக்கு திரும்பவும் கல்யாணத்தை நாங்கள் அரேஞ்ச் பண்ண முடியும். கல்யாணம் நடக்கும்னு நம்பி தான் எல்லா பணத்தையும் செலவழித்தோம், ஆனால் கல்யாணம் தான் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. அவங்க உள்ளே வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே வாங்கக்கா வாங்க மாமா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மரியாதையாக பேசினாரு பாண்டியன். ஆனால் அவங்க ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க. உங்கள் பணம் சாயந்தரத்துக்குள்ளே வந்துடும்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. பணத்தை பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லி செந்தில் அனுப்பிட்டாங்க. ஆனால் செந்தில் இப்போ தான் நம்ம கதிர்கிட்ட உண்மையாகவே சொல்கிறாரு. என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல. எப்படியோ இந்த பணத்தை அப்பா கிட்ட கொடுத்து தான் ஆகணும் இன்னைக்கு அப்படின்னு, இல்லாட்டினா உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு நம்ம கதிர் சொல்கிறாரு. அவ்வளோதான் தொலைச்சி விடுவாரு அப்படின்றாங்க. நீ எடுத்தேன்னு சொல்லாத, நான் எடுத்தேன்னு சொல்கிறேன் அப்படின்னு. எதுக்காக எடுத்தேன்னு கேட்டால் என்ன சொல்கிறது அப்படின்னு.
தெரியல, நான் ஏதாவது சொல்லிக்கிறேன், பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. இல்லை கதிரு, நீ சொல்கிறது சரியாக இருக்காது, நானே உண்மையை சொல்லிக்கிறேன், இதுக்காக தான் பணத்தை எடுத்தேன்னு. அதுக்கு மேலே ஏதாவது பேசினார்னா இத்தனை நாள் நான் கடையில் வேலை செஞ்சதுக்கு சம்பளம் கொடுத்ததா நினச்சிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படின்ட்டு தான் போகிறாங்க ரெண்டு பேருமே. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக மீனா என்ட்ரி ஆயிடுறாங்க. அவங்க பணத்தை பற்றி கேட்கும்போது வெணுங்கையை வீசிட்டு வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சு கேட்குறாங்க. அப்போது மீனா வந்துட்டு அந்த பணத்தை கொடுத்துட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு லோன் வந்து சாங்ஷன் ஆயிருச்சு அப்படின்ட்டு. இப்போ அந்த பணத்தை கொடுத்ததுனால உமையாவும் அவங்க வீட்டுக்காரும் கிளம்பி போயிடுறாங்க. இனி உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த உறவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே அப்படி தான் சொல்லிட்டு போனாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு எப்படி பேசிட்டு போறாங்க பாரு அப்படின்னு நம்ம ராஜு வேற பேசுறாங்க. வேணாம் விடுப்பா, அந்த பேச்சை வேண்டாம் நமக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பிள்ளை தப்பு பண்ணதுக்கு அவங்கள வந்து நம்ம குத்தம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம செந்தில் வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க, இந்த பணத்தை எப்படி ரெடி பண்ணன அப்படின்னு சொல்லி. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இருக்காங்கங்கிறதுனால யோசிக்கிறாங்க. நீங்கள் தானேங்க பணத்தை பத்திரமா எடுத்துகிட்டு சொல்லி என்கிட்ட கொடுத்தீங்க, அங்கே யாரோ ஒருத்தங்க எங்கள் அப்பாவை பற்றி விசாரிச்சுட்டு இருந்தாங்க வேலை விஷயமா, அது பேசிகிட்டு இருந்ததுனால லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க எடுத்துகிட்டு வராமல் பொம்பளை பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு. அவங்க கிட்டனா பணம் இருக்குதுன்னு எப்படியோ தெரிஞ்சிரும், நான் ஆட்டோவில் வந்தேன், ஹேண்ட்பேக்லேயே மறைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தனியாக ரூம்குள்ளே போய் செந்தில் கிட்ட விலாவரியாக சொல்கிறாங்க, இந்த லோனை நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா லோனை கட்டிட்டு வந்துருங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்லாட்டினாலும் நீ அந்த பணத்தை கடனை கழிக்கிறதுக்கு விட மாட்டேன், நெக்ஸ்ட் டியூ அந்த லோன் கட்டும்போது எனக்கு வேலை கிடைச்சிருக்கும், நானே கட்டிக்கிறேன் மீனா, நானே உனக்கு மாதம் மாதம் அந்த அமௌண்ட் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுடுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாந்தி, அதாவது நம்ம மீனாவோட அம்மா மீனாவுக்கு கால் பண்ணி அப்பாவை ஏதோ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு நீ வரியா மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, அப்பாவை எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு, ஏதோ லஞ்ச விஷயம்னு சொல்கிறாங்க. அப்பா இது வரைக்கும் யார்கிட்டயும் ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்கியிருக்க மாட்டார், என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு அப்படின்னு, அப்பாவை ஏதோ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம், வாங்கங்க போகலாம் அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் நம்ம ரவியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலீஸ்காரங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேலைக்காக லஞ்சம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுனால. ஸோ இது வந்து டோட்டலாகவே நம்ம முத்துவேலோட ட்ராப் அப்படிங்கிறது தான். ரவி வந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் அவங்க சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்கிட்ட கொடுக்கும்போது அவர்கிட்ட வேலை செய்கிற ஒரு ஆளை நம்ம முத்துவேல் வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு, நான் உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன், அந்த ஆள் வந்து பணத்தை கொடுக்கும்போது ஒரு வீடியோ மட்டும் ரெடி பண்ணி வைங்க, எடுத்து வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ கையும் களவுமாக பிடிச்ச மாதிரி தான். கொடுத்து ஒரு வாரம் தான் ஆகுது, நல்லா சந்தோஷமாக இருக்கிற நேரம் பார்த்து வந்து மாட்டி விடணும் அப்படின்னு நினச்சாங்க. இது வந்து மீனாவுக்கு விழ வேண்டிய அடி, செந்தில் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆதாரப்பூர்வமாக எல்லா ஆதாரமும் இருக்கிறதுனால ஆதாரப்பூர்வமாக தான் இவர் அரெஸ்ட் ஆகுறாரு அப்படிங்கிறது பெரிய விஷயம். செந்தில் வந்து இங்கே எதுக்கு வந்திருக்கணும், மாட்டிக்குவாரே அப்படின்னு அவர் ரவி பயப்படுறாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவர் எந்த தப்பும் பண்ணலை, அவரை விட்டுடுங்க அப்படின்னு செந்தில் போய் பேசுகிறாரு. இந்த விஷயத்த சொன்னது என்னமோ ரவி தான், பட் வேலை வந்து செந்திலுக்காக தான் அப்படிங்கிறதுனால செந்திலோட பேர் வெளியே வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு போங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நான் அவரோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு, போங்க மாப்பிள்ளை இங்கேருந்து அப்படின்னு திரும்ப திரும்ப அவர் சொல்லிட்டே இருக்க, ஓ உங்களுக்காக தானா இவர் வேலை ரெடி பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை எங்கள் சொந்தக்கார பையனுக்கு அப்படின்றாங்க. எங்களுக்கு தெரியுங்க, எல்லா டீட்டெயில்ஸும் எங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செந்திலையும் அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. அவரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு மீனா கேட்கும்போது, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நான் அவரோட ஒய்ஃபு, நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓஹோ, நீங்களும் இந்த மாதிரி தானே லஞ்சம் வாங்குறது லஞ்சம் கொடுக்குற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கவர்மெண்ட்டில் ஒரு வேலை ஆகலைன்னா லஞ்சம் கொடுத்தா ஆகிடும் அப்படின்னு நம்மளே பழக்கப்படுத்திக்கிட்டு கவர்மெண்ட் மேலே பழிய போடுறது இதுதானே காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க பேசுகிறாங்க. சார், அது யாருக்கோ பேச வேண்டிய விஷயம், அதாவது யாருக்கோ சொல்ல வேண்டிய விஷயம், இந்த விஷயத்தில் இவங்க மேலே எந்த தப்பு இல்லை, விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இல்லாமலாம் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரை எங்களால் அரெஸ்ட் பண்ண முடியாது, அதுவும் தாசில்தார் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாத விடுங்க, எங்கள் லாயரை நாங்கள் கூப்பிடுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நாங்கள் கோர்ட்டில் தான் சப்மிட் பண்ணுவோம், எந்த ஒரு டீட்டெயில்ஸையும் எவிடன்ஸையும் நீங்கள் அங்கே பேசிக்கோங்க, கோர்ட் எப்போ இயரிங் வரப்போகுது இந்த கேஸ் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு செந்தில் அப்புறம் நம்ம ரவி ரெண்டு பேரையும் போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டு கூப்பிடும்போது, கூட்டிகிட்டு கிளம்பும்போது நம்ம கதிர் அங்கே வராரு. கதிர் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுகுறாங்க. என்னாச்சு அண்ணி, ஏதோ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க உங்கள் அப்பாவை அப்படின்னு ராஜி ஃபோன் பண்ணி சொன்னா அப்படின்றாங்க. இதுதான் விஷயம் அப்படின்ட்டு, ஐயோ எல்லாமே போச்சா, இப்போ வீட்டுக்கும் தெரிஞ்சிருமே அப்படின்னு கதிருக்கு வேற ஒரு பக்கம் பயம். அண்ணனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு, அவருக்காக தானே இந்த வேலை, அவருக்காக தானே இந்த லஞ்ச பணமே கொடுத்தது, அதனால தான் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லி கேஸ் அவர் மேலே தான் ஸ்ட்ராங்காக உட்காரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க மீனா. இப்போ வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் நம்ம மீனா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நம்ம கதிர் இருந்துட்டு, அண்ணி வாங்க வீட்டுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் போய் பேசிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து பாண்டியன் பயங்கர உக்ரமாக உட்காந்துட்டு இருக்காரு இந்த விஷயம் தெரிஞ்சு. ஏன்னா செந்திலோட வேலைக்காக தான் லஞ்ச பணம் போயிருக்கு அப்படிங்கிறது. இப்போ மீனா வந்த உடனேயும் எப்படிப்பா இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. கதிர் ஏதோ சமாளிச்சிடலாம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் நீ நிறுத்துடா, உனக்கு என்ன தெரியும் இதில், அவ சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிடுறாங்க. இப்போ மீனாவை கேட்குறாங்க பாண்டியன். அவங்க வந்து ஒரு மாதிரி முழிக்கிறாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல, அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உங்கள் அப்பாவையும் உங்கள் புருஷனையும், அதாவது உன்னோட புருஷனையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போயிருக்காங்க, அவங்க லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பகிரங்கமாக எல்லா இடத்துலையுமே நியூஸில் முதற்கொண்டு வந்துருச்சு. ஆனால் அந்த விஷயத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்ல போறியா அப்படின்னு மீனாவை கேட்குறாங்க. எனக்கு தெரியும் மாமா, நீங்கள் ராஜி அரசியோட கார் வாங்குறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருந்த பணம் இருந்துச்சுல்ல, அது பேங்க்ல போட சொன்னீங்களே, அப்போ தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் என்கிட்ட சொல்லும்போது நான் வேண்டான்னு சொன்னேன், அதையும் கேட்காம எடுத்துகிட்டு போய் எங்கள் அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாருன்னு. உங்கள் அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்கிற, அது எப்படி உனக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் என்கிட்ட கேட்டப்போ நான் வேண்டான்னு சொன்னேன், அவர் அதுக்கப்புறம் என்கிட்டயே சொல்லாமல் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டாரு. எங்கள் அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு விஷயமே தெரியும், வீட்டிலேருந்து கொடுத்தாங்க அப்படின்னு தான் எங்கள் அப்பா கிட்டேயே இவர் சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, இவர் கண்டிப்பாக வேலை கிடைச்சிருங்கிற நம்பிக்கையில் இருந்தார்.
அப்படின்ட்டு. அப்போது உமையாக்கா காசு கேட்டப்போ அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு வந்து எப்படி கொடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. அது நான் பேங்க்ல லோன் போட்டேன் மாமா அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அழுகிறத நிறுத்துறியா முதல்ல அப்படின்னு திட்டுறாங்க. அவன் பண்ணின தப்பை என்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன்னா உன்னோட நேர்மைக்கு நான் ஒரு வணக்கம் வச்சிருப்பேன், ஆனால் அவன் கூட சேர்ந்து நீயும் பொய் சொன்ன மாதிரி தானே அப்படின்னு. இல்லை மாமா, சத்தியமாக நான் உங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்கல அப்படின்னு என்னை மாட்டி விட்டுடாதன்னு அவர் என்கிட்ட கேட்டார். ஒரு பக்கம் நீங்கள், இன்னொரு பக்கம் அவர், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போ, உன் புருஷன் பண்ண தப்புக்கு நீ துணை போனதுனால இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னையும் தான் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஏன், எதனால அவளை அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போதான் பாண்டியன் சொல்கிறாங்க, இவ 10 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்து தான் புருஷனுக்கு லஞ்சத்துக்கு கொடுத்துருக்குறான்னு தான் இப்போ பேச்சு வரும். அவள் ரீசெண்டாக தான் லஞ்ச பணம் இது பேங்க்ல வந்து லோன் போட்டிருக்கா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. எல்லாரையுமே தான் கேட்க போகிறாங்க, நம்ம குடும்பத்து மேலே தான் இந்த பழியே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அங்கே போயிருக்கிற பிள்ளை சந்தோஷமா இருக்க முடியுமா, குழலி வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசப்பட்டு பேசிட்டு இருக்காரு நம்ம பாண்டியன். யாரையும் நம்பக்கூடாதுன்னு நினைச்சேன், அப்பனை நம்பாம இப்படி பணத்தை கொடுத்ததும் இல்லாமல் மாட்டிக்கிட்டு ஜெயிலில் போய் உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு பாண்டியன் வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. தண்டனை அனுபவிக்கட்டும், நான்லாம் அவனை வெளியே எடுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ண போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாரு. ஐயோ கடவுளே, இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சு கண்ணுல இருந்த தண்ணியோட ஈரம் கூட ஆறல, அதுக்குள்ள திரும்பவும் இன்னொரு பிரச்சனையா அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் அழுகுறாங்க. அத்தை நான் சொல்றதை கேளுங்க அத்தை, மன்னிச்சிடுங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க அப்படின்லாம் சொல்லி மீனா போயிட்டு கோமதி கிட்ட பேச முயற்சி பண்றாங்க. ஆனா நம்ம கோமதி இருந்துட்டு எதுவுமே பேச விரும்பல, அவங்க கிட்ட எதுவுமே யார்கிட்டயும் எதுவும் பேசாம அவங்க பாட்டுக்கு போய் இன்னொரு ரூம்ல உட்காந்துடுறாங்க. இப்ப ராஜ் இருந்துட்டு ஏங்கா அந்த விஷயத்த என்கிட்ட கூட சொல்லல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க எப்பவுமே ரொம்ப ஹானஸ்டா இருப்பீங்க, எங்க வீட்டுல இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணப்போ கூட, அதுவும் லஞ்சம் கொடுக்குறேன்னு சொன்னப்போ கூட அவங்க கிட்ட இருந்து நீங்க ஒரு ரூபா லஞ்ச பணம் வாங்கல, அவங்க உங்களை மாட்டி விடணும்னு நினைக்கும் போது கூட நீங்க இவ்வளவு சாமர்த்தியமா அதுல இருந்து வெளியே வந்தீங்க. இப்போ மாமாவுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கீங்களே, எப்படி நீங்களாவது வீட்டுல சொல்லியிருந்திருக்கலாம்ல, இது சட்டப்படி குற்றம்னு நீங்க நினைக்கலையா அப்படின்றாங்க. ராஜி, உனக்கு தெரியாது இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் என்ன அப்படின்னு, உனக்கு புரியாது, அவங்கவுங்களோட வலி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், எங்கள் அண்ணனோட வலி எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி கதிர் சொல்லிட்டு இருக்காரு. என்ன இருந்தாலும் அப்படின்ட்டு விட்டுரு, அந்த விஷயத்த பேசாத அப்படின்னு கதிர் வந்து அவங்கள ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்போ அவங்கள எப்படி வெளியே கொண்டு வர்றது கதிர், மாமா வேற இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு மீனா கேட்கும்போது அவர் அப்படிதான் சொல்லுவாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவரே கிளம்பி போவாரு, நீங்க வருத்தப்படாதீங்க அண்ணி அப்படின்னு கதிர் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. இப்போ நம்ம கதிருக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல, யாராவது நமக்கு தெரிஞ்ச பெரியவங்க கிட்ட பேசலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீட்டுல இருந்து தான், அதுவும் ஒற்றுமையா ஒரு கூட்டு குடும்பமா இருக்காங்க, இந்த வீட்டுல இருந்து தான் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்க பார்த்துருக்காங்க அப்படின்னும் போது ஒருவேளை ராஜ் வேலையில ஏதாவது பிரச்சனை வருமா, ராஜ் வேலை வாங்குற விஷயத்துல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் ராஜுக்கு ஒரு பக்கம் பயம் வந்துருச்சு. இப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, எதனால இப்படி மாட்டினாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா. இப்போ நம்ம கதிரும் மீனாவும் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போயிட்டு எப்படிப்பா இந்த விஷயம் அப்படின்னு கதிரை பார்க்குறாங்க. கதிரை ஃபஸ்ட்டு முறைக்கிறாங்க நம்ம ரவி. ஏன்பா கதிர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்கவும், ஒன்றும் இல்லைம்மா, நான் எதுவும் சொல்ல விரும்பல, விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆவேசமாக பேசிட்டு இருக்காரு. அப்பா எதுக்கு கதிரை முறைக்கிறீங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் அதாவது உங்கள் கொழுந்தனோட மாமனார் பிரச்சனை தான், அவர்னால தான் எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு ஆச்சரியமாக, அதாவது ஷாக் ஆகி கேட்குறாங்க நம்ம மீனா. அப்போ தான் அவர் சொல்கிறாரு உண்மையை. நான் பணம் கொடுக்குற ஒரு ஆஃபீஸரை சொன்னேன்ல, அவரோட வீட்டில் வேலை செய்கிற ஒருத்தனை பணம் கொடுத்து கரெக்ட் பண்ணி நான் பணம் கொடுத்ததை வீடியோ எடுக்க வச்சிருக்கிறாரு இவங்க மாமனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர ஷாக் நம்ம மீனாவுக்கு. என்னப்பா சொல்கிறீங்க, அவங்களுக்கு என்ன மோட்டிவ் அப்படின்னு. நீ தான் அவங்களோட மில்லுக்கு அவங்களோட ஃபேக்ட்ரிக்கெல்லாம் வந்து சீல் வைக்கிறதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தல, உன் மேலே கோவம், உன்கிட்ட லஞ்சத்தை கொடுத்து எப்படியாவது மாட்டி விட வைக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. திரும்ப அவங்களையே நீ மாட்டி விட்டுட்டல, அதனால தான் இப்போ பழி வாங்குறதுக்கு அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. மாப்பிள்ளை வேலை தேடிக்கிட்டு இருக்காரு, வேலைக்காக பணம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு. தெரியலம்மா, அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் தான் இந்த வேலையை பார்த்துருக்கிறாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போவே போய் என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு கதிர் கிளம்பவும், தம்பி தம்பி இருங்க, இருக்கிற பிரச்சனையை பெருசு பண்ணி விட்டுடாதீங்க, பொறுமையா இருங்க, என் லாயர் வருவார் இப்போது, அவர்கிட்ட நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், அவர்கிட்ட என்னன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் எப்படி பேசுனீங்கன்ட்டு, இந்த பிரச்சனைலாம் எனக்கு வரும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்துடும்னு தெரியாது, நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேன், ஒரு வேளை பிரச்சனை வந்தால் என்ன பண்ணணும்னு, அதுதான் அவர் வந்து பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறீங்களேப்பா அப்படின்ட்டு. பார்த்துக்கலாமா, நான் வேறு எதுக்காவது பணத்தை கொடுத்தேன்னு கூட சொல்லிடுறேன், அந்த ஆஃபீஸர் எனக்கு தான் சாதகமாக பேசுவார், பேசினதெல்லாம் ஒன்றும் ரெக்கார்ட் ஆகலைல்ல, பணத்தை கொடுத்தேன் அவர் வாங்கினாரு, அது அவ்வளோதான், அதை வச்சு இவர் கேஸ் கொடுத்துருக்காரு, கேஸ் கொடுத்துருக்கிறதே உங்கள் கொழுந்தனோட மாமனார் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நிற்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே மீனா மேலே பழிய போடுறதுக்கு முயற்சி பண்ணது, அவங்களோட மில்லு விஷயம் எல்லாமே டோட்டலாக மாற்றுற மாதிரி இருக்கு இல்லையா. கிட்டத்தட்ட ஒரு 75% ஆஃப் குன்றக்குடி ஏரியாவை அவங்க தான் ஆக்கியபை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களோட இடம் இல்லை அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம தான் வந்து அவங்க கிட்ட இருந்து ரெக்கவர் பண்ணணும், நோட்டீஸ் அனுப்புங்கன்னு ஆஃபீஸ்லேயும் சொல்லிட்டு இருந்தாங்க மீனா. ஸோ அது எல்லாத்தையும் வந்து கலந்து பார்க்குறாங்க. ஆமாம் கரெக்டு, அவங்க வந்து வேணும்னே தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு லாயர்கிட்ட பேசணும்னு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ லாயர் வராரு. லாயர் வந்ததுக்கப்புறம் இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பாவை நீங்கள் வெளியே எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட, அதாவது அவங்க பொய்யா தான் இதை சித்தரிச்சிருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா, உங்கள் பாயிண்ட்லேருந்து ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா, அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அப்பீல் பண்ணுவேன் அப்படின்றாங்க. அப்போ நம்ம மீனா சொல்கிறாங்க, ஏற்கனவே வந்து அவங்களோட ஃபேக்ட்ரிக்கு மில்லுக்கெல்லாம் நான் நோட்டீஸ் அனுப்பினேன், அந்த நோட்டீஸை வச்சு அவங்க கடையெல்லாம் இடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான ரிமூவ் பண்ணுங்கன்னு சொன்னேன், பண்ணலை. ஸோ நான் வந்து சட்டப்படி ஆக்ஷன் எடுத்துட்டேன். அந்த கோவத்தில் என்னை லஞ்சம் வாங்குற அப்படின்ற மாதிரி சித்தரித்து என்ன ஜெயிலுக்கு அனுப்ப பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. மாறா அவங்களே மாட்டிக்கிட்டாங்க. நானே வீடியோ எடுத்து அவங்கள மாட்டி விட்டுட்டேன். அப்போது என்ன எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லி என் புருஷன் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த விஷயத்தை வச்சு எங்கள் அப்பா வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுக்கல் வாங்கல்னால பணத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய் பணம் எடுத்தீங்கல்ல பேங்க்ல, அதை பற்றின்னு இவர் பணம் கொடுத்த டைமுக்கும் நான் லோன் எடுத்த டைமுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வேணால் கால்குலேட் பண்ணி பாருங்கள். அவர் பணம் கொடுத்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நான் பேங்க்ல லோன் அப்ளையே பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆமாம் கரெக்டு தான், இதெல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வேணுனாலும் சொல்லுங்கள், நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். அவங்க எங்களை மாட்டி விடணும், என்ன பழி வாங்குற நோக்கத்தில் தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவர் எக்ஸாம் எழுதியிருக்காரு, எக்ஸாமுக்காக வெயிட், ரிசல்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே தவிர லஞ்ச பணம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேஸை வந்து அப்பீல் பண்ணுங்கன்றவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு, இது ஒரு ஆதாரம் போதும், கண்டிப்பாக இதை வச்சு நான் வாதாடிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ செந்திலையும் ரவியையும் வெளியே எடுக்கிறதுக்கு ஸ்ட்ராங்கான விஷயம் இருக்குது. பட் அவங்க சைட்லேருந்து ஏதாவது ப்ரூவ் பண்ணிடுவாங்களா, இல்லை இங்கே பாண்டியனோட வீட்டில் இருந்து உண்மையை சொல்லிடுவாங்களா, என்ன இருந்தாலும் தப்பு தானே அவங்க பண்ணது அப்படின்னு அவங்கள இது விசாரிச்சாங்கனாவோ இல்லை சாட்சி சொல்ல கூப்பிட்டாங்கனாவோ பாண்டியன் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, செந்திலுக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களா, இல்லை அவங்க லஞ்ச பணம் கொடுத்தாங்க இந்த மாதிரி தான் நடந்துச்சுன்னு சொல்லிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். கண்டிப்பாக வந்து நம்ம கதிரும் ராஜியும் வேலைக்கு போகிறதுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே காலையில எழுந்து ட்ரைனிங் போகிறது, படிக்கிறதும் பத்தலை, எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கோச்சிங் சென்டருக்கு அனுப்பி சொந்த பணத்தை போட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு கதிர். அந்த உழைப்பு செந்தில் கிட்ட இல்லை அப்படின்னு தான் வந்து பாண்டியனோட ஃபீலிங்ஸு. ஏன்னா கதிரை நான் எப்போவுமே திட்டே தான் இருப்பேன், செந்தில் எப்போவுமே என்னையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பான். இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கானே என்னால் நம்ப முடியல அப்படின்னு அவர் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. எல்லாருமே தலையில இடி இறங்குன மாதிரி வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே அவமானம் தான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க வேற ரொம்ப நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அரசியை வேற ஒரு பக்கம் குமார் கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நேர்மையாக வாழவே தெரியாதா, பொட்டலம் அடிச்சு எவ்வளோதான் சம்பாதிச்சு வாழ முடியும் அப்படின்னு உங்க அண்ணனுக்கு ஆசை வந்திருக்கும் போல, பெருசாக ஏதாவது சம்பாதிச்சு பெருசாக ஏதாவது சாதிக்கணும் அப்படின்லாம் நினச்சிருப்பான் போல இருக்கு. அதனால தான் இந்த மாதிரி பணத்தை எடுத்துட்டு போய் கொட்டியிருக்கான். பாவம் மீனாவோட அப்பா, அதாவது உங்க அண்ணியோட அப்பா நல்லா சமயம் பார்த்து கவுத்து விட்டுட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அரசிக்கு கோவம் வருது. இருந்தாலும் வேற ஆப்ஷன் இல்லை, அவங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது எக்ஸாக்டாகவும் தெரியாது, ப்ளஸ் மீனா கிட்ட ஃபோன் பண்ணியும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்க ரொம்ப கடுப்பாக இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம மீனா எப்படி அவங்க ரெண்டு பேரையும் வெளியே கொண்டு வர போகிறாங்க, அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்காக வீட்டில் இருக்கிறவங்கள சாட்சி சொல்ல சொன்னால் பாண்டியன் போய் சொல்லுவாரா அப்படிங்கிறதுல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.